ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள்ளாக இப்போ சொல்லக்கூடிய இந்த தீப வழிபாட்டையும் ஒரு தான வழிபாட்டையும் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக கஷ்டங்கள்லாம் நீங்கி வளர்ச்சி ஏற்படுவதற்குரிய ஒரு சூழ்நிலை உருவாகும். பதிவு முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமைகளில் அன்னை வாராகியிடம் கூட்டு பிரார்த்தனை நடைபெறுது. விருப்பம் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய பெயரையும் உங்களுடைய பிரார்த்தனையும் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. மார்கழி மாதம் அப்படிங்கிறது மிகவும் புண்ணியமான ஒரு மாதம். தமிழ் மாதங்களிலேயே இந்த மாதத்தில் தான் நாம் செய்கின்ற வழிபாடுகள் பிரார்த்தனைகள் அனைத்தும் பல மடங்கு அதிகமான பலன்களை தரக்கூடியதுன்னு சொல்லலாம். மார்கழியினுடைய முப்பது நாட்களும் ஒரே ஒரு வழிபாட்டினை நம்முடைய வீட்டில் தவறாமல் செய்து வந்தாலே நம்முடைய வாழ்விலும் வீட்டிலும் இருக்கும் அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி வளர்ச்சியும் மலர்ச்சியும் ஏற்படும். மிக எளிமையான இந்த வழிபாட்டினை செய்வதால் பல புண்ணியங்கள் நமக்கு கிடைப்பதுடன் மகாலட்சுமியினுடைய அருளும் கிடைக்கும். மார்கழியினுடைய முப்பது நாட்களுமே காலையில் பிரம்ம முகூர்த்த நேரமாக சொல்லக்கூடிய நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பூஜைகளை செய்ய வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் பூஜை செய்வதற்கு முன்பு நம்ம வீட்டு வாசல்ல சிறிய வழிபாடு ஒன்றை செய்ய வேண்டும். அது என்னன்னா, கிராமங்கள்லாம் வந்து சாணம் தெளித்து பச்சரிசி மாவால் கோலமிடுவாங்க. நகரத்தில் இருக்கக்கூடிய நமக்கு இந்த சாணம் அப்படிங்கிறது எல்லோருக்குமே கிடைக்காது. ஆனால் நீங்கள் வாசல் தெளிக்கக்கூடிய அந்த நீரில் சிறிது மஞ்சள், பச்சை கற்பூரம் இது ரெண்டையும் வந்து உடச்சி போட்டு அந்த நீரில் வாசல் தெளித்து அதன் பின்பு வந்து மாக்கோலம் போடுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். நம்ம வீட்டு வாசலில் அரிசி மாவினால் கோலமிடுவது அப்படிங்கிறது மிகப்பெரிய புண்ணிய பலன்களை பெற்றுத்தரும். அது எப்படின்னு பார்க்குறீங்களா? அரிசி என்ற சொல்லில் அரி என்பது பெருமாளையும் சி என்பது சிவபெருமானையும் குறிக்கக்கூடியது. அரியும் சிவனும் ஒன்றாக இணைந்து இருக்கும் அந்த அரிசி மாவினால் நாம் கோலமிடுவது நம்ம வீட்டுக்கு தெய்வீகத்தன்மையை கொண்டு வந்து சேர்க்கும். அதோடு அரிசி மாவினால் கோலமிடும்போது அந்த அரிசி மாவினை எத்தனை எறும்புகள் சாப்பிடுகின்றதோ அத்தனை பேருக்கு அன்னதானம் வழங்கிய பலன் கிடைக்கும். தானத்திலே சிறந்தது அன்னதானம். நாம தேடி போய் யாருக்கும் வந்து தானம் கொடுக்க முடியல, அன்னதானம் கொடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் நாம் அன்றாடம் இந்த ஒரு வழிபாட்டை, அதாவது இந்த அரிசி மாவினால் கோலம் போடும் பொழுது அந்த எறும்புகள் சாப்பிட்டு நம்மளை வாழ்த்தி விட்டு செல்லும் இல்லையா? இந்த தானம் செய்வதும் ரொம்ப எளிமையானது. இதற்காக நமக்கு கிடைக்கக்கூடிய புண்ணிய பலன்களும் அதிகமானது. இந்த ஒரு தானத்தை மட்டுமாவது இந்த மார்கழி மாதம் நாம் செய்யும் பொழுது, அது முக்கியமாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இதை செய்யும் பொழுது வீட்டில் உள்ள அனைவருக்குமே ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படும்.
வாசல்ல அரிசி மாவு கோலம் போட்ட பின்பு வீட்டு வாசல்ல குறைந்தது இரண்டு அகல் விளக்கு ஏற்ற வேண்டும். இரண்டுக்கு மேலே எத்தனை விளக்கு வேணாலும் ஏற்றி வைக்கலாம், ஆனால் இரண்டு அகல் தீபமாவது ஏற்ற வேண்டும். முக்கியமாக இந்த அகல் விளக்குல நம்ம பிரியாணிக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய அன்னாச்சி பூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை ஒவ்வொரு விளக்குலையும் ஒவ்வொன்று போட்டு நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த அன்னாச்சி பூ போட்டு இந்த ரெண்டு தீபத்தையும் ஏற்றி வைத்த பின்பு வாசனையான நறுமணம் மிக்க சாம்பிராணி, ஊதுபத்தி இதெல்லாம் வந்து பொருத்தி வைக்கணும். முக்கியமாக இந்த ஊதுபத்தி வந்து பார்த்திங்கன்னா சந்தன வாசனையில் இருக்கிற மாதிரியான ஊதுபத்தி கடைகள் எல்லாம் கிடைக்குது. அதை வாங்கி வச்சு இந்த காலை நேரத்தில் நம்ம அதை வந்து ஏற்றி வைத்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அந்த வாசனை, சந்தன பத்தியினுடைய அந்த வாசனை, இந்த தீபச்சுடர், அதே மாதிரி தீபத்தில் போட்டிருக்கக்கூடிய இந்த அன்னாச்சி பூ, இந்த நறுமணம் எல்லாமே மகாலட்சுமிக்கு விருப்பமானது. அப்போ இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மாதிரியான வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமிக்கு ரொம்ப விருப்பமாகி நம்ம வீட்டுக்கு வருவாங்க. நம்ம மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வந்தாலே எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த வீடே சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலையாக இருக்கும் இல்லையா? அந்த சூழ்நிலையை உருவாக்குவதற்கு தான் நம்ம முன்னோர்கள் இந்த மாதிரியான ஒரு வழிபாட்டையும் அதே மாதிரி நம்ம வாழ்க்கை முறையாகவும் இதை சொல்லியிருக்காங்க. வீட்டு வாசலை இந்த மாதிரி கோலமிட்டு தீபமேற்றி ஊதுபத்தி பொருத்தி அலங்காரம் செய்து வைத்த பின்பு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு பூக்கள் இருந்தால் பூக்கள் வைத்து அங்கும் தீபம் ஏற்றி சாம்பிராணி ஊதுபத்திலாம் காட்டி நம்ம பூஜை செய்ய வேண்டும். முடிந்தால் பெருமாளுக்கு இந்த மார்கழி மாதத்தில் வாரத்தில் ஒரு நாளோ இரண்டு நாளோ வெண்பொங்கல் தயார் செய்து அதை படைத்து நம்ம நைவேத்தியமாக நம்ம படைக்கலாம். அதே மாதிரி ஆண்டாளுடைய படம் இருக்குது அப்படின்னாலோ இல்லை மகாலட்சுமியோட படம் இருக்குது அப்படின்னாலோ குறைந்தது ஒரு திருப்பாவை பாசுரங்களாவது பாடுறது ரொம்ப விசேஷம். மார்கழியின் முப்பது நாட்களும் தவறாமல் இந்த வழிபாட்டினை மேற்கொள்ளும் பொழுது நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நமக்கு நல்ல யோகமான ஒரு நாளாக, யோகமான ஒரு வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு தருணமாக இந்த வழிபாடு இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை பற்றிய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் வந்து தெரியப்படுத்துங்க. இந்த பதிவில் சொன்ன தகவல்களை நீங்கள் முன்பே பின்பற்றி கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எல்லோருக்கும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.